ஹலோ மக்களே, நம்மளோட பிக் பாஸ்ல அடுத்த ஒரு தரமான சம்பவம். அந்த சம்பவம் வந்து யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு அப்படின்றதான். சோ எல்லா சீசன்லயும் இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நடக்கப்படும். ஆனா அது எப்படின்னா நம்மளோட கண்டஸ்டன்ட்டே அந்தந்த டாஸ்க்கு ஏத்த மாதிரி சுவாரஸ்யமா அவங்களே ஒரு டெடிகேஷன் அப்படின்ற வகையில ஒரு சில விஷயங்கள் கொடுப்பாங்க. ஆனா இந்த சீசன் சரியான சோம்பேறி சீசன் அப்படின்றதுதான். எல்லாம் தான் எப்படி இருக்கோமோ அதே வகையில எல்லாத்தையும் பர்ஃபார்ம் பண்ணி முடிச்சிடணும். அது உனக்கு பிடிக்குதா பிடிக்கலையா, மக்கள் அதை விரும்புறாங்களா இல்லையா, நாங்க இவ்வளவுதான் செய்வோம், நீ என்ன வேணா பண்ணிக்க அப்படின்ற ஒரு ஓவர் ஆட்டிடியூட்ல தான் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சோ அதுக்கு செருப்படி கொடுக்குற வகையில பிக் பாஸ் வச்ச ஆப்பு தான் இன்னைக்கு அப்படின்றது. சோ காலையில ஃபீட்பேக் அப்படின்ற ஒரு விஷயங்கள் பிக் பாஸ் வந்து மார்னிங் டாஸ்கா கொடுத்திருந்தாரு. இந்த ஒரு மார்னிங் டாஸ்க்ல மெஜாரிட்டி பாயப்பட்டது யார் மேல அப்படின்னு பாத்தீங்கன்னா varshini மேலதான். எனக்கு தெரிஞ்சு varshini வந்து நல்லா தான் பர்ஃபார்ம் பண்றாங்க. ஆனா கொஞ்சம் ஓவர் பர்ஃபார்மன்ஸா இருக்கு. அப்பப்போ மத்தவங்க கிளாஸ்ல புகுந்து ஒரு விஷயம் பண்றாங்க இல்லையா, அதுதான். மத்தபடி ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு பிரின்சிபலா அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படிதான் இருக்காங்க. அந்த பர்ஃபார்மன்ஸ் கரெக்டா இருந்ததுனாலதான் எல்லாருமே அவங்க ஸ்ட்ரிக்டா இருக்காங்க ஸ்ட்ரிக்டா இருக்காங்க இந்த ஒரு விஷயங்கள் அப்படின்றது வந்து பேசப்படுது அப்படின்னே சொல்லலாம். சோ அதை தாண்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட பிக் பாஸ் வந்து புதுசா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காரு. எப்படி இருந்த ஸ்கூல் தெரியுமா? ஆமா, இதுக்கு முன்னாடி சீசன்ல எல்லாம் இந்த ஷோ வைக்கப்பட்டப்போ, அதாவது இந்த டாஸ்க் வைக்கப்பட்டப்போ அதுல ஒவ்வொருத்தரும் பண்ணக்கூடிய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருந்தது. சோ அதனால varshini க்கு ஒரு சின்ன எச்சரிக்கை அப்படின்றத வந்து பிக் பாஸ் கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி இருந்த ஒரு ஸ்கூலு ஃபவுண்டர் இருக்கும்போது வேற லெவல்ல இருந்தது. இப்ப பாருங்க எல்லாம் தாடி மீசையோட சுத்திட்டு இருக்காங்கன்னு சொன்னதான் டோட்டலா பசங்க காலி, சோழிய முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. சோ பிக் பாஸ் போட்டிருக்க ரூல் என்னன்னா பசங்க எல்லாருமே clean shave பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். சோ இதுக்கப்புறம் தான் பயங்கரமான ஒரு ஃபன் இருக்க போகுது. இத்தனை நாள் பிளே பாயா வீட்டுக்குள்ள வள வந்தவங்க எல்லாம் இப்ப மரண பீதியில கதறிட்டு இருக்காங்க அப்படின்றதுதான். சோ மொழுக்கட்டேன்னு ஆக போகுது. ஆல்ரெடி மக்களோட கருத்துனா ஆல்ரெடி இந்த டாஸ்க் ஃபிளாப்ல போயிட்டு இருக்கு. இதுல எதுக்குடா இந்த clean shave பண்ணி இன்னும் மொக்க பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து பாத்துட்டு இருக்காங்க. பட் டெடிகேஷன் அப்படின்றதுனால கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும். பிக் பாஸ் ரூல்ஸ்ங்கிறதுனால நம்ம கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ரெடி ஆயிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுது. பிக் பாஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி ஷேவிங் ட்ரிம்மர் எல்லாமே அனுப்பி விடுறேன் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டும் சொல்லியிருக்காரு அப்படின்றதான். பொறுத்து இருந்து பார்க்கலாம் மக்களே. புதுசா நிறைய ரூல்ஸ், கேர்ள்ஸ் வந்து சாச்சனமே நல்லா ரெட்டை ஜடெல்லாம் பின்னி ஆஹ் நல்லா பெரிய கிளாஸ் எல்லாம் போடுற மாதிரியான ஒரு கேர்ளா மாறணும் அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ஆஹ் இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் உள்ளுக்கு இருக்கு அப்படின்னு நாம நினைக்கிறோம். இருமா அப்படின்னு தெரியாது. கிரிஞ்சு மேக்ஸா தான் ஓடிக்கிட்டு இருக்கே தவிர மத்தபடி வேற ஒண்ணுமே இல்ல. இத பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? அதாவது நம்மளோட பிக் பாஸ் வந்து clean shave அப்படின்ற ஒரு பனிஷ்மெண்ட் ஆண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அது ஐயோ எங்களுக்கு இவ்ளோ பெரிய தண்டனையா அப்படின்னு ஆண்கள் வந்து கதறிட்டு இருக்காங்க. இந்த கதரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூட மேலும் பல அப்படி தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.